ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சகனா ஒன்று பேச புலால் கமழி மெய்யொன்று சார செவியொன்று கேட்க. அப்படிதானே பூஜை. மெய்வாய் கண் நாசி செவி வாக்கு பாணி பாதம் பாயு உபஸ்தம் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் காலம் நியதி அராகம் கலை என்ற 36 தத்துவங்களும் ஒருமையுடன் நினதி. அநேகம் பேர் மை வைத்து ஆளை வசப்படுத்துவார்கள். ஆண்டவனையும் நாம் ஒரு மை வைக்கணும். ஒருமையுடன் நினதி திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். கல்லை தண்ணீரிலே இட்டா அழுந்தி போகும், கட்டை தண்ணீரிலே மிதக்கும். ஆனா ஒரு அம்மிக்கல்லை ஒரு கட்டையில வச்சா அந்த கட்டை மிதப்பதனாலே அந்த கல் மிதக்கும். கட்டையை சார்ந்த கல் மிதப்பது போல ஆண்டவனே அடியாரை சார்ந்தா நான் பிறவி கடலே மிதந்து போய்விடுவேன். அடியார்கள் உறவுதான் ஆக உயர்ந்தது. ஒருமையுடன் நினதி திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். அண்ணா ரொம்ப நல்லவர், 1000 மாற்று தங்கம். நான் எழுந்து போனோடனே மோசமான ஆளு. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமானே, மற்ற புகழெல்லாம் இன்றிருக்கு நாளை இல்லாத போகும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். வள்ளுவர் சொன்னார், எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஆண்டவனோடு பழகுகின்றவர்கள் பொய்யை விட்டுவிட வேண்டும். பொய் வளரும் நெஞ்சினர்கள் காணாத காட்சியே என்பார் தாயுமானார். பொய் தங்கு நெஞ்சில் கொடியாள் என்றார் கம்பநாட்டாழ்வார். சத்தியம்தான் நித்தியம். காந்தி அடிகள் சத்தியத்தை கடைபிடித்தார். எக்காரணத்தை முன்னிட்டும் பொய் சொல்லக்கூடாது. ஒரு சிறு பொய் சொன்னதற்காக பழனிக்கு போகாமலே பாம்பன் சுவாமிகள் கடைசி வரைக்கும் வருந்தினார்கள். ஆகவே ஆண்டவனே, பொய்மை பேசாதிருக்க வேண்டும்.
பிறர் பொருளை விரும்பக்கூடாது. ஒரு மனைவியோடு இருக்க வேண்டும், சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும், bakthi நெறியிலே வாழ வேண்டும் என்று பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். நான் தான் இந்த கட்சிக்கு தலைவன், இந்த குடும்பத்துக்கு தலைவன், பெரிய பதவியில இருக்கின்றேன், நிறைய படிச்சிருக்கிறேன் என்று மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். ஒருத்தர் சொன்னாரு, பெண்ணாசையை மறக்க வேண்டும் என்று வள்ளலார் பாடுறாரே, உங்க அப்பா மறந்திருந்தா இவர் பிறந்திருப்பாரார். பிழை. பெண்ணை மறக்க சொல்லலே, பெண் ஆசையை மறக்க சொல்ற. பெண் வேறு, பெண் ஆசை வேறு. ராவணன் தன் மனைவியோடு வாழ்ந்திருந்தால் அழிந்திருக்க மாட்டான். பிறர் மனைவியை விரும்பினான், அடியோடு அழிந்து விட்டான். ஆகவே அவரவர்கள் இல்லறமாகிய நல்லறத்திலே வாழ்க்கை துணையான மனைவியோடு வாழ வேண்டும். நம்முடைய bakthi நெறிக்கும் முத்தி நெறிக்கும் துணையாக இருக்கின்றவள் மனைவி. அதனால்தான் வாழ்க்கை துணை நலம் என்பார் திருவள்ளுவர். ஆண்டவனே, மருவி பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். இருட்டை போக்க வேண்டுமான விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கை கண்டா இருள் போகும், நெருப்பை கண்டா பனி போகும். அதுபோல இறைவனை தியானம் பண்ண ஆசா பாசங்கள் தானே விலகும். நின்னை மறவாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், மறக்கவே வேண்டும். நின்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். ஆண்டவனே, நான் நோயில்லாத வாழ்விலே வாழ வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். அவர் எந்த ஸ்தலத்தில் இருக்கிறார்? தரும மிகு சென்னையில். சென்னையிலே தர்மிஷ்டர்கள் பலர் வாழ்கிறார். வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுக்குது. வலிவலத்தை பற்றி சொல்ல வந்த ஞான சம்பந்தர் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம், கொடை வடிவினர் பயில் வலிவலம். தரும மிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்த வேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே.